திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருவெம்பாவை 4வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். ஒன்னித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ
எண்ணிக் கொண்டுள்ளவா
சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடிக் கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்தெண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய் என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, ஒளி சிதறும் புன்னகையைக் கொண்ட பெண்ணே, சிந்தை முழுதும் சிவத்தை கொண்ட அடியார்கள் அனைவருக்கும் விடிந்துவிட இன்னுமா உனக்கு விடியவில்லை என்றாள் தோழி. உறங்கிக் கொண்டிருந்த மற்றொரு பெண் உறக்கம் விலகி பச்சை கிளிகள் போல் பரவசமாகி பரமனையே வியந்து பேசும் எல்லா தோழிகளும் வந்துவிட்டார்களா என்றாள். தோழியரோ, இங்கு வந்திருக்கும் பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும். அதனால் காலத்தை வீணாக்காமல் விண்ணுலகின் மருந்தாகவும் வேதங்களின் அரும்பொருளாகவும் விளங்கும் கண்ணுக்கு இனியவனாக விளங்கக்கூடிய ஈசனை பாடிப்பணியும் வேளை இது. எனவே சிறிதும் தாமதிக்காமல் விரைந்து எழுந்து வா. நீயே எழுந்து வந்து இங்கிருப்பவர் எத்தனை பேர் என்று எண்ணிப்பார். ஒருவேளை நீ எண்ணிய அளவுக்கு பெண்கள் இல்லையென்றால் மீண்டும் போய் தூங்கலாம் பெண்ணே என்று கேலி பேசினர். இப்பாடலில் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்கினனே என்ற அடிகள் மிகவும் சிந்திக்கத்தக்க ஒன்று. இறைவனை நினையாமல், இறைவன் புகழை பாடாமல், இறைவனை வழிபடாமல் இருக்கக்கூடிய ஆன்மாவின் நிலை எப்படிப்பட்டது என்பதை இவ்வடிகள் உணர்த்துகிறது. அன்பர்கள் இசை வடிவில் இப்பாடலை கேட்டு இன்புறுக. திருச்சிற்றம்பலம்.
ஒள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மோடியார் எல்லாரும் வந்தாரோ. ஒள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மோடியார் எல்லாரும் வந்தாரோ, எல்லாரும் வந்தாரோ, எல்லாரும் வந்தாரோ. எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளமும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் பாடி கசிந்து உள்ளம் பாடி கசிந்து உள்ளம் உள்ளக்கு நின்று உருக உள்ளக்கு நின்றுருக யாமாட்டும் நீயே வந்து உள்ளக்கு நின்று உருக யாமாட்டும் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலேலோரம்பாவாய். உன்னக்கு நின்று உருக யாமாட்டும் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலேலோரம்பாவாய்.